சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை கால் எரிச்சல், கால் சுருக்கு சுருக்குன்னு குத்துவாங்க. இதுதான் டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். நான் மெத்தில்கோபாலமின் எடுத்துக்கிறேன், கேபாபென்டின், நார்ட்ரிப்டிலின் எல்லா மெடிசனுமே எடுத்துக்கிறேன், ஆனாலும் குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. டயபெட்டிக் நியூரோபதி இருக்கிறவங்களுக்கு அவசியம் தேவை magnesium சத்து. magnesium சத்து நிறைய இருக்கிற ஐந்து சிறந்த உணவுகள் என்ன அப்படின்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கவுண்டமணி ஒரு படத்தில் அழகராஜ் அண்ணன் ஒரு காமெடி பண்ணுவார்ல, அழகராஜ் அண்ணன் ஒரு நல்லவர், சைக்கிள் பெண்ட் எடுக்கிறதுல. அதே மாதிரி தான் அந்த மெக்னீசியமும் நர்வ் ரிப்பேர் பண்ணுறதுல இது ஒரு நல்லவர். பெயின் மாடுலேஷன் அதை குறைக்கிறதுல இவர் ஒரு வல்லவர். டிஎன்எஃப் ஆல்ஃபா, இன்டர்லூக்கின் சிக்ஸ் போன்ற இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர்ஸை குறைச்சி கால் நரம்பு பாதிப்பை குறைக்கிறதுல இவர் வல்லவர். இந்த மாதிரி ஒரு ஆளினால் அழகுராஜா அப்படின்னு சொன்னால் அது magnesium. ஸோ இந்த magnesium நிறைஞ்சுள்ள இந்த அஞ்சு உணவுகளில் அஞ்சையுமே நம்ம டெய்லி சாப்பிடணும். ஒன்று ரெண்டுன்னு ஆப்ஷனே கிடையாது, அஞ்சையுமே சேர்த்துங்க. அதில் முதல் உணவு கம்பு, பேர்ல் மில்லட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். கம்புன்னு சொன்னோன்னே எல்லாரும் அடுத்தது சொல்றது நான் கம்பு கூழ் குடிக்கிறேன் அப்படின்னு. அது கம்பு கூழாக குடிக்கக்கூடாது, கம்பு களியாக செஞ்சு சாப்பிடணும். கூழாக குடிக்கும் பொழுது சுகர் லெவல்ஸ் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம களியாக செஞ்சு சாப்பிடும்போது அதோட முழுமையான மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்குது. கம்புல magnesium நிறையா இருக்கு, நார் சத்து ஃபைபர்ஸும் எக்ஸலண்ட்டாக இருக்கு. டெய்லி காலை உணவாக கம்பு களி எடுத்துக்கலாம். ரெண்டாவது கோதுமை குருணை, ஆங்கிலத்தில் தாலியா அப்படின்னு சொல்லுவோம். கோதுமை மாவுல செய்கிற சப்பாத்தியை விட கோதுமை குருணையில செய்கிற உப்புமா ரொம்ப நல்லது. என்ன காரணம்னா இது வந்து பாலிஷ் பண்ணப்படாத கோதுமை குருணை அப்படிங்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய தவிடு, அந்த பிரான், ஜெர்ம், எண்டோஸ்போம் இதெல்லாமே நமக்கு முழுசாக கிடைக்குது. அது கூட நம்ம பச்சை பட்டாணி, பீன்ஸ் போன்ற காய்கறிகள் சேர்த்து சாப்பிடும் பொழுது முழுமையான நமக்கு ஊட்டச்சத்து கிடைக்குது. மூணாவது நம்ம பார்க்கறது பச்சை பயிறு, மூங் டால். மதிய உணவோட நம்ம பச்சை பயிறு தாராளமாக சேர்த்துக்கலாம். இது ஒரு லைட்டஸ்ட் புரோட்டீன் அப்படிங்கிறதுனால சிறுநீரக பாதிப்பு உள்ளவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஈஸி டு டைஜஸ்ட், செரிக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமானது. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு லீமா பீன்ஸ், அதாவது பட்டர் பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், வெள்ளையாக பெருசாக இருக்கும். அது இல்லைன்னா ராஜ்மா சிவப்பாக இருக்கும். இந்த ரெண்டுலையுமே நல்ல புரோட்டீன் ப்ரொஃபைல் இருக்குது. பிரான்ச்சு செயின் அமினோ ஆசிட்ஸ் நிறையா இருக்குது. ராஜ்மால் அடிஷ்னலாக இரும்பு சத்து, அயன் கண்டென்ட்டும் இருக்குது. அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது ஸ்பினாச் மற்றும் முருங்கைக்கீரை. ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள்னு லிஸ்ட் போட்டோம்னா இந்த ரெண்டு கீரை வகைகளையும் என்னால் தவிர்க்கவே முடியல. இந்த ரெண்டு கீரையிலையும் இல்லாத சக்தியே கிடையாது. ஸோ டெய்லி இந்த கீரை நம்ம சேர்த்துக்கலாம். ஆறாவது போனஸ் பாயிண்ட்டாக ஒன்று சொல்கிறேன், அதுதான் இந்த பூசணிக்காய் விதைகள். இதான் என்னோட ஈவினிங் ஸ்நாக்ஸ். இது நம்ம ஒரு பதினஞ்சு கிராம் சாப்பிட்டோம்னா magnesium மட்டும் இல்லை, ஜிங்க் சத்தும் நல்லா இருக்குது. அதனால் ரத்த உறைதல் குறைபாடுகள் போன்ற பிரச்சனைகளும் வராது. நான் என்னோட ஈவினிங் ஸ்நாக்ஸை சாப்பிட போகிறேன். நீங்களும் போய் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. Take care, bye. இதை எப்படி வறுத்து சாப்பிட்றதா சும்மா சாப்பிட்றதா நிறைய பேர் கேட்குறாங்க. நான் வறுத்தெல்லாம் சாப்பிட மாட்டேன், அப்படியே சும்மா தான் சாப்பிடுவேன். Top notch.